அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் வந்து கொண்டக்கடலை, வாட்டர் மிலான், பாடா, பழையாச கஞ்சி இதெல்லாம் வச்சு நோம்பு திறந்தாச்சு. மஹ்ரிப் தொழுதுட்டு சஹருக்குள்ளே சமையலை செய்துடுவோம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து கொத்து பருப்பு குழம்பு செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஐந்து முந்திரி எடுத்திருக்கேன். இதில் கூட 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 நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு எட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் குழம்போடு சாப்பிடும்போது. இப்போ ஐந்து போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்று ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். மீடியமான தக்காளி ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். பூண்டு வந்து நாலு பல் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் வந்து இதுக்கு வந்து மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடனேன். இது சூப்பராக இருக்கும் கொத்து பருப்பு குழம்பு. இது வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து சிக்கன் குழம்பு, கீ ரைஸு, இந்த கொத்து பருப்பு குழம்பும் செய்வாங்க. இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றி கொத்து ப கொத்து பருப்பு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அது செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோடு வந்து நான் வந்து சிக்கன் கிரேவி தான் செய்திருக்கேன். இப்போ வந்து விசில் மூணு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போனோடனே நம்ம வந்து மூடியை திறப்போம். திறந்துட்டு இப்போ நல்லா வந்து பருப்பு, துவரம் பருப்பு, எல் இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு எல்லாம் வெந்து குழஞ்சி வந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுப்போம். இப்போ குக்கர்லேயே தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா அடி கனமான பாத்திரமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து குக்கரே தேவைப்பட்டுச்சு. குக்கரே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து கடுகு வந்து ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ரெண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கின்னு, அப்புறம் வந்து கருவேப்பில்லை, அப்புறம் வெங்காயம் பாதி எடுத்து ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். தாளிப்புக்கு இதான் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பருப்பில் போட்டிருக்கோம். இப்போ தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு நம்ம வந்து பருப்பு எடுத்து மிக்ஸ் பண்ணின்னு இப்போ முட்டை ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து நேரடியாக ஊற்றுனா அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இந்த கொத்து பருப்பு குழம்புக்கு வந்து முட்டை தான் ஊற்றுவாங்க. அதுக்கு தான் கொத்து பருப்பு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ மிளகாய்த்தூள் போட்ட உடனே நம்ம வந்து தாளிப்பை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்புலாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க.
புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பக்கமாக நம்ம வந்து எடுத்து ஊற்றுன்னு ஊற்றிட்டு, ஏன்னா ஒரே பக்கமாக ஊற்றுனா கலங்கிடும், உடனே கரண்டியால் மிக்ஸ் பண்ணாலும் முட்டைலாம் கலங்கிடும். அதனால் அதெல்லாம் செய்யாமல் ஒ ஒவ்வொரு பக்கமாக முட்டையை வந்து எடுத்து ஊற்றுனேன். ஊற்றிட்டு இதுக்கு மூணு கூட ஊற்றலாம், நான் ரெண்டு தான் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு மூடின்னு எதுவும் செய்ய வேணாம். நல்லா கொதி வந்து ரெடி ஆகிடும். அது குயிக்காகவும் இது சூப்பராகவும் இந்த குழம்பு வந்து சீக்கிரம் வச்சிடலாம். இப்போ சூப்பரான கொத்து பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அருமையான ரெசிபி இது. இதோட வந்து சிக்கன் கிரேவியும் இருக்குது சகர் சாப்பாடுக்கு. அனைவரும் சாப்பிட வாங்க, பகிர்ந்து உண்ணலாம். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.